எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to my channel Thopputhurai Thozhi. இப்போ நம்ம பார்க்க போகிற recipe ஒரு சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான அரேபியன் ஃபுட்டு தாங்க. hummus recipe தாங்க செய்ய போகிறேன். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டாக நான் ஒரு பாத்திரத்தில் ஒரு டம்ளர் அளவுக்கு கொண்ட கடலையை சேர்த்துக்கிறேன். இதில் தண்ணியை சேர்த்து ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு ஊற விட்டுருங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா தஹினி சாஸ் ரெடி பண்ண போகிறேன். அது எதுக்காகனா இது சேர்த்தாதான் நீங்கள் hummus ரெடி பண்ணலாம். இப்போ இதில் அரை கப் அளவுக்கு வெள்ளை எள்ளு சேர்த்துருக்கேன். இதை நல்லா ஒரு வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கங்க. ரொம்பவும் வறுக்க வேண்டாம். லைட்டாக அதில் ஒரு வாசனை வரும். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அதை எடுத்து அப்படியே ஆற விட்டுருங்க. இப்போ அடுத்ததாக ஒரு குக்கர் எடுத்திருக்கேன். அதில் ஊற வச்சுருந்த கொண்டக்கடலையை அதில் சேர்த்துக்கங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பை கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கங்க. இதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் சேர்த்துக்கங்க. தண்ணி கூட இருந்தால் பரவாயில்ல, நம்ம அதையும் பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சு வேக விடுங்க. ஒரு ரெண்டு விசில் விட்டு வேக விட்டு எடுத்துக்கங்க. ரெண்டு விசில் வந்தாலே போதும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருந்த எள்ளை அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சிட்டு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி நல்லா பவுடராக இருக்கணும். இப்போ இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு, அதாவது இந்த ஸ்பூனால் நான் ரெண்டு ஸ்பூன் அளவு ஆலிவ் ஆயில் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் லைட்டாக உப்பும் சேர்த்துக்கோங்க, அதிகமாக சேர்க்க வேண்டாம். இப்போ இதை மூடி வச்சு இதையும் நல்லா அரைச்சிட்டு எடுத்துக்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு அரைஞ்சிருக்கணும். இந்த சாஸ் சேர்த்தாதான் நம்மளுக்கு ஹமூஸு ரெடி ஆகும். எப்போதுமே இதை செஞ்சு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போது விசிலும் வந்துருச்சு. இப்போ அதை வேக விட்டு நான் கடலையே காமிக்கிறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கணும். நல்லா வெந்திருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம அரைக்க தான் போகிறோம். இப்போ அதை அப்படியே அந்த தண்ணியை வடிகட்டிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு சேர்த்துக்கோங்க. ரெண்டு ஐஸ் க்யூப் சேர்த்துக்கோங்க. அந்த கொண்ட கடலை வேக வச்ச தண்ணியை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயிலும் சேர்த்துக்கோங்க.
இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அந்த தஹினி சாஸை ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த சாஸே அதுக்கு ரொம்ப ஒரு ருசியை கொடுக்கும். இப்போ பாருங்கள் எவ்வளவு ஸ்மூத்தாக அரைச்சிருக்கேன்னு. இந்த அளவுக்கு இருக்கணும். அவ்வளோதாங்க, சூப்பராக hummus ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சப்பாத்தி, நான், பரோட்டா எல்லாத்துக்குமே சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.